ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் கேளுங்கள், இதை விசுவாசியுங்கள். கர்த்தர் அப்படியே உங்கள் வாழ்க்கையில் செய்வார் என்று முழு மனதோடு அவரை நம்புங்கள். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 16வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது. அவன் தாமதித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே கையை பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய்விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சோதோம் கொமோரா பட்டணத்தில் லோத்து தன்னுடைய குடும்பத்தோடு குடியிருக்கிறார். இவன் ஆபிரகாமின் சகோதரன். இவர்கள் இரண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் செய்கிறார்கள். நீர் கிழக்கு போனால் நான் மேற்கே போகிறேன், வடக்கே போனால் தெற்கே போகிறேன். இவன் சமவெளி எது என்பதை பார்த்து இவன் அங்கே வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழிக்கிறார். பாவம் மிகுதியானபடினால அழிக்க விரும்புகிறார். அப்ப தம்முடைய அம்மேன் தமக்கு பயப்படுகிற அம்மேன் ஒரு பிள்ளை அங்கே இருக்கிறான் என்பதை கர்த்தர் அறிந்து ஆபிரகாமின் ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தையும் அதிலிருந்து விடுவிப்பதற்காக ஆண்டவர் அவனுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் கேட்கிறார்கள், ஆனால் வெளியில வரவில்லை, பட்டணத்துக்கு வெளியே வரவில்லை. ஆபத்து நெருங்குகிறது, ஆனால் வெளியிலே போகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் தாமதிக்கிறார்கள் என்பதை அறிந்த தேவன், அதான் தாமதித்துக்கிட்டே இருக்கிறானே, அவன் பாட்டுக்கு இருக்கட்டும், அழிந்து போகட்டும் என்று விட்டு விடாமல் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே, நாம் வாசித்த வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அவன் கையை பிடித்து ஆபத்துக்கு அவன் குடும்பத்தை விடுதலையாக்கி வெளியே கொண்டு போய் கர்த்தர் விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களையும் ஆபத்திலிருந்து விடுவிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்கள் கையை பிடித்து ஆபத்திலிருந்து வெளியிலே கொண்டு வந்து நிறுத்துகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கி கொண்டு, ஏதோ ஒரு விஷயத்தில் வசமாய் மாட்டிக்கொண்டு, ஐயோ இதிலிருந்து எனக்கு விடுதலை உண்டா, விடுதலை கிடக்குமா, என்னால வெளியில வர முடியலையே, என்னால இந்த விஷயத்தில் ஜெயம் பெற முடியவில்லையே என்று யோசித்து கொண்டிருப்பீர்களானால், புலம்பிக் கொண்டிருப்பீர்களானால், கர்த்தர் சொல்றாரு, உன் மேல நான் இரக்கம் வச்சிருக்கிறேன், உன் மேல நான் தயவு வச்சிருக்கிறேன், உன் மேல நான் அன்பு வச்சிருக்கிறேன், இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை ஆபத்திலிருந்து விடுதலையாக்குவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 91 வாசிக்கிறோம், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து என்று வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சிக்கி இருந்தாலும் உங்கள் கையை பிடித்து ஆபத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து விடுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் சூழ்நிலையில் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை நம்புங்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவர் ஒன்றை சொல்லும் பொழுது தட்டாமல் செய்து பழகுங்கள். நிச்சயம் ஒரு வெற்றியை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்கள். எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் மேல தேவன் இரக்கம் வைத்திருக்கிறபடி நான் நன்றி செலுத்துகிறோம். அன்றைக்கு லோத்துவையும் குடும்பத்தையும் ஆபத்திலிருந்து விடுதலையாக்கின தப்புவிக்க செய்த கர்த்தருடைய கரம் இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அந்த விசேஷித்த கிருபையை தேவன் நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆபத்திலிருந்து படி பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. நீர் ஒருவரே அதை செய்ய முடியும் என்பதை உம்முடைய பிள்ளைகள் நம்பி விசுவாசித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் உதவி செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.